அனைவருக்கும் வணக்கம். கனமழை காரணமாக 6 மாவட்ட பள்ளிகளுக்கு வந்து விடுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சென்னை, விழுப்புரம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை மற்றும் கடலூர் மாவட்டத்திற்கு தற்போது விடுமுறை விட்டிருக்காங்க. ஸோ கனமழை காரணமாக இந்த 6 மாவட்ட பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சென்னை, விழுப்புரம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை. தற்பொழுது கடலூர் மாவட்டத்திற்கும் பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு வந்து விடுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் தற்போது காலாண்டு அரையாண்டு தேர்வு வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த அரையாண்டு தேர்வுக்கு என்ன அடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஒத்தி வைக்கிறாங்களா அல்லது வந்து அடுத்த நாட்களில் நடக்குமா அப்படிங்கிற அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சுன்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அரையாண்டு தேர்வை பற்றின அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சுனாலும் உடனே அப்டேட் பண்ணுவோம். தற்போது வரைக்கும் இந்த 6 மாவட்டங்களுக்கு கனமழை காரணமாக விடுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த டிஸ்ட்ரிக்கும் விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பரவலாக நிறைய மாவட்டங்களில் வந்து மழை வந்து இருக்கிறதுனால அடுத்தடுத்த டிஸ்ட்ரிக் வந்து விடுமுறை விட்டாங்கன்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். ஸோ தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.